இந்த நாள் இனிய நாளாகட்டும். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு. யோபு 14ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் சொல்லுது, ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அது இளங்கிளைகள் துளிர்க்கும். பின்னால் இருக்கிற மரத்தை பாருங்கள். அந்த மரத்தில் இருக்கிற ஒரு கிளையை நீங்கள் வெட்டி போட்டால் கூட என்ன செய்யும்னு சொன்னால், அந்த கிளையானது மீண்டுமாய் துளிர்க்கும். இந்த மரத்தை முழுசுமாக நீங்கள் வெட்டி போட்டாலும் திரும்ப துளிர்க்கும். ஆனால் மனுஷனுடைய நாட்களை பாருங்கள், மனுஷனுடைய அவயவத்திலிருந்து இன்னொரு அவயவம் உருவாகாது. ஆனால் அந்த மரத்தின் மேல் இருக்கிற நம்பிக்கை மனுஷன் மேலே இல்லை. அதுதான் வாழ்க்கை. அப்போது ஆண்டவர் படைப்பில் ஒரு மரத்தை வெட்டும் பொழுது மீண்டுமா இது துளிர்க்கக்கூடிய அனுபவம் இருக்கிறது. அதே போல உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையும் நாம் எத்தனை முறை விழுந்தாலும் எத்தனை முறை தோற்று போனாலும் அதிலிருந்து எழுந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம். இந்த மரத்தை வைத்து நாம் இன்றைக்கி ஒரு பாடத்தை படித்துக் கொள்வோம். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொன்னால் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் சோர்ந்து போனாலும் நான் மீண்டும் எழுந்திருப்பேன் ஏனென்றால் என்னுடைய தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அப்போது இந்த வசனத்தின்படியாய் மரம் மீண்டும் துளிர்க்கும், என்னுடைய வாழ்க்கையும் மீண்டும் துளிர்க்கும் என்ற நம்பிக்கையோடு செல்லுவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். God bless you.
New Beginning Ministries.